அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கிய செய்தி. முன்னாள் naam tamilar கட்சி நிர்வாகி சிவராமன், அதாவது என்சிசி பயிற்சி அளிப்பதாக சொல்லி பர்கூர் அருகே இருக்கக்கூடிய அந்த தனியார் பள்ளியில் சிறுமிகளுக்கு ஏற்படுத்திய அந்த பாலியல் பலாத்கார சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது தமிழ்நாடு அளவில். அது விஷயமாக பரவலாக எல்லா செய்தியும் வந்திருந்தது. நம்ம கூட அதில் பதிவு செய்திருந்தோம். இப்போ அவர் வந்து திடீர்னு இறந்திருக்கிறாரு. ஏற்கனவே சிகிச்சையில் இருந்தவர், என்ன சிகிச்சையில் இருந்தார், ஏன் இருந்தார், அதுவும் கொஞ்சம் பழைய செய்தி தான். ஏன்னா 8-9 மணி நேரம் ஆக போகுது, நிறைய பேசிகிட்டு இருப்பாங்க. அதில் பேசாத சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதை சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அந்த சிவராமன்றது வந்து ஏற்கனவே என்சிசி பயிற்சி நிறைய இடத்துல கொடுத்துருந்துருக்கிறாரு. என்ன நெட்வொர்க்கில் கொடுத்தாரு அப்படின்னு இல்லை. இப்போ நடந்துட்ட சம்பவம் வந்து அந்த என்சிசியினுடைய தலைமை வந்து மறுத்து இருக்கிறது. ஆனால் ஏற்கனவே அவன் நடத்தியிருக்கிறான், சில இடங்களில் விருது வாங்கி கொடுத்தது நடந்திருக்குது அப்படின்லாம் அந்த பகுதியில் வந்து சொல்கிறாங்க. இந்த நபர் வந்து தொடர்ச்சியாக இப்படி ஈடுபட்டிருக்கிறானா அப்படின்றது தான் இப்போ கேள்வி. ஏற்கனவே சில இடங்களில் நடத்திருக்கிற இடத்துல அந்த மாதிரி நடந்திருக்கிறது. புதியதாக ஒரு வழக்கை நேற்று கூட வந்து பதிவு செய்திருக்காங்க, இப்படி இந்த இடத்துல இந்த மாதிரி நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆடன காலும் பாடன வாயும் சும்மா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இவனுடைய குறுக்கு புத்தியே இப்படி தான் இருந்திருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஏற்கனவே செய்திருக்கிறான், தவறுகள் செய்திருக்கிறான், குற்றங்கள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த விஷயம் சம்பவம் வந்து ஒரு சிறுமிக்கு இந்த மாதிரி நடக்குது. நடந்து முடிஞ்ச உடனே அது பாதிக்கப்பட்டது. அது வந்து போய் பெற்றோர்கிட்ட சொல்லுது. பெற்றோர் தரப்பில் பள்ளி நிர்வாகத்தில் முறையீடு செய்கிறார்கள். நீங்கள் அங்கே கவனிக்கணும் கொஞ்சம். அந்த தனியார் பள்ளி அந்த விஷயத்தை வந்து கிடப்பில் போடு, ஆற்ற விடுது, ஒன்றுமே செய்யலை. அப்புறம் அதுக்கு வந்து வேறு வேறு காரணங்கள்லாம் சொல்லி பண்ணுறாங்க. நிறைய விஷயங்கள் உள்ள வேறு மாதிரி நடக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஒரு நடவடிக்கையும் இல்லை என்ற போது காவல்துறைக்கு புகார் வருகிறது. காவல்துறைக்கு புகார் வந்தோடனே காவல்துறை அவரை தேட தொடங்குது. எங்கே இருக்கிற என்னன்னு தெரியல. ஆள் வந்து தலைமறைவு. இந்த நேரத்தில் வந்துட்டு உங்களுக்கு கிருஷ்ணகிரியினுடைய மண்டல பொறுப்பாளர் naam tamilar கட்சி கரு பிரபாகரன் அவர்களுக்கு ஒரு தொலைபேசி வருகிறது. அந்த தொலைபேசி என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது சம்மந்தப்பட்ட இந்த சிவராமன் ஊட்டியில் இருந்துக்கிட்டு தொலைபேசி பண்ணா அப்படின்ற தகவல் வந்த உடனே இவனை பற்றி இந்த கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்லாம் ஏற்கனவே தெரிஞ்ச உடனே அந்த கரு பிரபாகரன் naam tamilar கட்சியினுடைய மண்டல பொறுப்பாளர் தான் காவல் நிலையத்துக்கு போய் இந்த நபர் வந்து உடனடியாக கைது செய்ய வேண்டிய நபர்னு சொல்லிட்டு இவங்க வந்து பெரிய அளவில் அழுத்தம் கொடுக்குறாங்க.
கொந்தளிப்பாக இருக்கிறது. அந்த மாதிரியான நபரை தப்பிக்க விடாதீங்க, வந்தாங்கன்னா மக்களே அடித்து கொள்வாங்களோ இல்லையோ, நிர்வாகம் நாங்களே வந்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டியதாக இருக்கும். இவன் வந்து கைது செய்யப்பட வேண்டிய நபர் மட்டும் இல்லாமல், அவர் அழுத்தம் கொடுத்தது மட்டும் இல்லாமல், இந்த தொலைபேசி இலக்கம் இப்படியாக இந்த இடத்துலேருந்து வந்திருக்கிறது அப்படின்ற அந்த எண்ணை கொடுத்ததும் கரு பிரபாகரன் மண்டல பொறுப்பாளர் தான். அந்த எண்ணை ட்ரேஸ் அவுட் பண்ணி தான் கோயமுத்தூரில் போயிட்டு ஆளை வந்து பிடிக்க போகிறாங்க. அப்போ தான் அந்த எலிக்கு வைக்கிறதா அந்த பேஸ்ட்டு சாப்பிட்டதாக சொல்கிறாங்க. ஒரு பேஸ்ட்டு சாப்பிட்டுட்டாரு, இன்னொன்று இருக்குது. அதை கொண்டு வந்து வரும்போது அப்புறம் அந்த மாதிரி நிலையில் வரும்போது அவர் தப்பி ஓடுறதா சொல்லி கால்லாம் உடையுது. இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து இறக்கப்படவே கூடாது, அது வேறு விஷயம். அந்த நபரை வந்து அப்புறம் கொண்டு வந்து மருத்துவமனையில் வைக்கிறாங்க. அந்த எலி விஷத்தை, அந்த எலியை பிடிக்கிறதுக்காக வைக்கிற அந்த பேஸ்ட்டு விஷம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து அவருக்கு சிக்கலாகுது. அங்கேருந்துட்டு வேறு மருத்துவமனைக்கு, சேலம் மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போகிறாங்க. போனால் நேற்று வந்து அதிகாலையில் இறந்துருக்கிறதா செய்தி இன்னைக்கு. அதே நேரத்தில் இரவு வந்து அவங்க அப்பா காவேரிப்பட்டினத்துலேருந்து திம்மாபுரம் போயிட்டு இருக்கும்போது, அந்த வழியில் போயிட்டு இருக்கும்போது வண்டியில் போயிட்டே இருக்கிறார். திடீர்னு கீழே விழுகிறாரு. விழுந்ததில் பலத்த காயம் அடிபடுகிறது, இறந்துடுறாரு அப்படின்னு வருது. இப்போ இந்த ரெண்டு மரணமும் வந்துட்டு சந்தேகத்துக்கிடமானது. ஏற்கனவே இந்த விஷயம் ரொம்ப வேகமாகலாம் காவல்துறையை எடுக்கலை. இது கொஞ்சம் விஷயம் பத்த ஆரம்பித்து இவங்க அழுத்தெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சு இருப்பாடு தான் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னே அதை விட மோசமாக மெத்தனமாக இருந்தது அந்த நிர்வாகம், பள்ளி நிர்வாகம் அப்படின்லாம் சொல்ல வராங்க. காரணம் அது இருக்கலாம், பள்ளி பேரோடு வந்து கெட்டிட விடக்கூடாது. ஒரு 5000க்கு மேற்பட்டவர்கள் படித்து பெரிய பெரிய இடத்துலலாம் நல்லபடியாக வந்திருக்கிறாங்க. அந்த பள்ளியில் இப்படி ஒரு கலங்கமா அப்படின்றது இருக்குது. எதுவாக இருந்தாலும் தவறு நடக்குதுன்றப்ப பள்ளி நிர்வாகம் தான் முதல்ல இனி ஒரு காலத்தில் இந்த மாதிரி தவறு நடந்துடக்கூடாதுன்றதுக்கு மற்றவங்களுக்கும் முன்னுதாரணமாக இருக்குன்றதுக்காக அவங்க தான் பிடிச்சி முதல்ல கொடுத்துருக்கணும். வர சொல்லி இந்த நபரை பேச்சுவார்த்தை நடத்துகிறன்ற பேரில் நேராக வந்து பள்ளியிலேருந்து பிடிச்சி ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கணும். ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, ஆனால் அது வந்து பள்ளி பேர் கெட்டுவிடும் என்பதற்காக மூடி மறைத்த செயலா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. இப்போ அப்படியே இந்த பக்கம் வருவோம். உடனடியாக அந்த விஷயம் பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாகிறது. கொல்கத்தாவில் நடக்கிறப்ப, மணிப்பூரில் நடக்கிறப்ப கொந்தளிக்கிற இங்கே இருக்கக்கூடிய இந்த சமூகங்கள்லாம் இந்த மாதிரியான இந்த விஷயங்களுக்கு எந்த விதமான இதுவும் நடத்தலை. காரணம், போராட்டம் நடத்தக்கூடியவர்கள் எல்லாமே ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருப்பார்களோ அப்படின்ற மாதிரி தெரியுது நமக்கு. இது எந்த கட்சியாக இருந்தான்னா தவறுனா தவறு. அப்போ மக்கள் கொந்தளிப்பு வந்திருக்கணுமா இல்லையானா இல்லை, ஒரு மாதிரி அப்படியே இருக்குது மந்தமாக. முதலமைச்சருக்கு தகவல் தெரிஞ்சோன்னு அவர் ரொம்ப கொந்தளிச்சு போயிட்டு சம்மந்தப்பட்ட துறை, காவல்துறையுடைய தலைமைச் செயலாளர், அடுத்தது உங்களுக்கு இன்னும் உயர்கல்வித்துறையில் இருக்கிறவங்க, அதுக்கு அடுத்தது வந்து சமூக நலத்துறை, இப்படி எல்லா துறை செயலாளர்களும் அழைச்சி அவசர ஆலோசனை கூட்டம் எதற்காகவே நடத்தி கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், குற்றவாளிகள் எந்த விதத்திலையும் தப்பக்கூடாது, தவிர இனிமேல் எந்த பள்ளியிலையும் இப்படியான சம்பவங்கள்லாம் வராத அளவுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்தாகணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த குழு உடனடியாக அங்கே போயிட்டு கிருஷ்ணகிரி பகுதியில் எல்லாமே விசாரிக்க தொடங்குது. பள்ளி ஒன்று மற்ற இடங்கள்லாம் விசாரிக்குது. விசாரிக்க தொடங்கி இருக்கிற இந்த நேரத்தில் தான் இவர் வந்து சிகிச்சை பலனளிக்காமல் தீவிர சிகிச்சைக்காக மேலே பெரிய மருத்துவமனைக்கு கொண்டு போகும்போது அங்கே போய் அனுமதிக்கப்பட்டு இறந்துட்டதாக சொல்ல வராங்க. இப்போ அப்படியே இந்த பக்கம் வந்த உடனே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் Annamalai அவருடைய ட்விட்டரில் என்ன சொல்ல வர்றாரு, ஒரு காவல்துறை அதிகாரி, அதனால் எதையுமே வந்து ரொம்ப ஆழமாக யோசித்து தான் சில பதிவெல்லாம் போடுவாங்க. அதுக்காக நம்ம உடனே பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கிறோம் அப்படின்லாம் சொல்லிடாதீங்க, சொன்னாலும் பிரச்சனை இல்லை. அவர் என்ன சொல்ல வராரு, ஒரே நேரத்தில் முன்ன பின்ன அப்பாவும் இறக்குறாரு, வண்டியில் போயிட்டே இருக்கிறாரு, அவர் விழுறது தெரியுது. அப்படி ஒரு பெரிய ஆக்சிடென்ட் விழுறாருலாம் இல்லை, போகிறாரு, போயிட்டு இருக்கும்போது அப்படியே கீழே விழுறாரு, அது பலத்த காயம் எல்லாம் வந்து பார்க்குறாங்க. அவருடைய மரணத்திலையும் இவனுடைய மரணத்திலையும் சந்தேகம் இருக்கிறது, நிறைய முக்கிய புள்ளிகளுக்கு இதில் தொடர்பு இருக்குமோ என்ற ஒரு அச்சம் ஏற்படுகிறது, அது ஒரு சந்தேகம் இருக்கிறது என்றார் Annamalai. அதற்காக வேண்டி இந்த மரணங்கள் முன் இதை அது நடக்கட்டுன்னு கூட சில நேரத்தில் விட்டுருக்கலாம். அப்போ நிறைய காரணங்கள் இதுக்குள்ளே இருக்குது, சந்தேகத்துக்கிடமாக இருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் நேர்மையாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. இதுதான் இப்போ பிரச்சனையாக சர்ச்சையாகிட்டு இருக்குது. என்னென்னா இப்போ வழக்கம் போல் இதில் அரசியல், Annamalai இப்படி சொல்லிட்டாருனாக்கா அப்படின்ற, Annamalai பாஜக சொல்லிட்டார், Annamalai பாஜக சொல்லிட்டார் இப்படின்ற மாதிரி சில சர்ச்சைகள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. எதுவாக இருந்தாலும் அவர் முன்னாள் போலீஸ் அதிகாரி, இந்த கிரிமினல் மைண்டெல்லாம் எப்படியெல்லாம் வேலை செய்யும், என்ன செய்யும் அப்படின்றது தெரியும். உண்மையிலேயே இந்த விஷயத்தில் சிவராமன் மட்டும் அவர் தான் தவறு செய்திருக்கிறார், ஓகே, அதில் மாற்று கருத்தே இல்லை, அந்த நபர் செய்திருக்கிறது. ஆனால் அது பிறகு ஒரு மெத்தனம் இருந்திருக்கிறது, அதை சொல்லி சில பேர் வந்து வேறு மாதிரிலாம் பயன்படுத்தியிருக்க வாய்ப்பு இருக்கிறது, வேறு வேறு குற்றங்களை தொடர்ச்சி அது சம்பந்தமாக நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அது மேலிடம் வரைக்கும் சில இடங்கள்லாம் தொடர்பு இருக்கலாமா அப்படின்லாம் சந்தேகத்துக்கிடமாக இருக்கிறது அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதுதான் அது. அதனால் இப்போ சிவராமன் வந்து இறந்துட்டார், அவங்க அப்பாவும் வந்து இறந்துட்டார். மேலும் முக்கிய குற்றவாளிகளே இவர் தான். இப்போ கைது செய்யப்பட்ட பள்ளி நிர்வாகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி வந்து பிரதானமான சாட்சி இவர் தான் சொன்னார்ல, இவர் கொண்டு வந்து முறையிட்டார், இந்த மாதிரி நடந்துச்சு இப்படி நடந்துச்சுன்றப்போ ஒரு தொடர்புடைய பிரதான நபர் இல்லைன்றப்ப இந்த வழக்கு என்ன ஆகுன்ற ஒரு கேள்வி இருக்கிறது. சுற்றி சுற்றி மெயின் ஆள் சிவராமன் கிட்ட தான் வரணும். அப்போ அவரே இல்லைன்ற பட்சத்தில் அந்த பள்ளி நிர்வாகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டவர்களுக்காக நிர்வாகிகளும் தாளாளர் இன்னும் சில பேர் வந்துட்டு ஆசிரியர் இன்னும் சில பேர்லாம் கூட கைது செய்யப்பட்டுக்கிறாங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்ற கேள்வி இருக்குது. வழக்கமாக எல்லாருக்குமே இருக்கிறது தான்.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி நிர்வாகம் பெரிய பின்னணி கொண்டதாக இருக்கும். மற்ற எல்லா பள்ளி நிர்வாகமாக இருந்தால் எல்லாமே நம்ம பொதுவாக சொல்லக்கூடியது. அதில் வந்து ஒரு கருத்தாக இருப்பாங்க, தன்னுடைய நிர்வாகத்தினுடைய பெயர் எந்த விதத்திலும் கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக. ஆனால் அதற்காக வரக்கூடிய நடந்துவிட்ட சம்பவங்களை மூடி மறைக்கிறதுல ஏன் அந்த மாதிரி மறைச்சாங்க அப்படின்ற கேள்வி பெரிய விவாதமாக்கணும். அது இனி வருங்காலத்தில் நடக்காமல் இருந்துக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதுக்குள்ளே இருக்குது. இப்போ இதுதான் சுற்றி சுற்றி விசாரணைக்குள்ளே வந்து விவாதிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. எதிர்கட்சிகள் கேள்வி இப்படி இதில் சந்தேகம் இருக்கிறது. இதில் ஐயா அந்த அந்த எலிபேஸ்ட்டு சாப்பிட்டாக்கா ஒன்று சாப்பிட்டாருன்னா சாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா? எத்தனை நாளுக்கு பிறகு இது சாகிறதுக்கான வாய்ப்பு? இதை ஏன் கவனிக்காம விட்டாங்க? இத்தனை நாள் ட்ரீட்மெண்ட்டில் இருந்துட்டு இருந்தாங்க, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க? இப்படி பல்வேறு கோணங்களை விசாரிக்கும் போது இங்கே கூட ஒரு தகவல் வரலாம். நம்ம சந்தேகத்துக்கு இடமாக தான் பேசுகிறோம் Annamalai சொன்னார்ன்ற விஷயத்தில். இதில் முக்கியமாக நம்ம பேச வந்த விஷயம் என்னன்னா, ஒரு சமூக அக்கறை இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்களே வந்துட்டு இந்த சம்பந்தப்பட்ட நாம் தமிழ், முன்னாள் naam tamilar கட்சி நிர்வாகி குற்றவாளின்னு தெரிஞ்ச உடனே ஒரு பக்கம் கட்சி விட்டு நீக்கிறாங்க கட்சி. அதுக்கு அடுத்தது வந்து அவனை பிடிச்சி கொடுக்கறதுல முனைப்பாக இருக்கிறது அந்த கிருஷ்ணகிரி மண்டல naam tamilar கட்சி மண்டல பொறுப்பாளர் தான். அவர் தான் ட்ரேஸ் அவுட் பண்ணுறதுக்கு அந்த எண்ணெய் கொடுக்குறாரு, ஒத்துழைக்கிறாரு, எல்லாத்தையும் கைது பண்ணணும்னு சொல்கிறாரு. இப்படிலாம் செய்துட்டு இவர்கள் பேரில் இந்த குற்றவாளி மருத்துவமனையில் இருந்தபோது நிதி உதவி கொண்டு போய் கொடுக்குறாங்க பாலியல் குற்றவாளிக்கு அப்படின்னு பொறுப்புள்ள பத்திரிகையாளர் சில பேரும், வழக்கம் போல் எதிர்குறிப்பு இருக்குல்ல, பொதுவாகவே இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து எதிர்குறிப்பு, நாம் தமிழர் கட்சியில் இப்படி நடந்துச்சு, இந்த நிர்வாகி இப்படி பண்ணிட்டான், அவனுக்கு இப்படி பண்ணிட்டான், நிறைய பேர் எழுதுறவங்களாம் இருக்காங்க. எல்லா அரசியல் கட்சியிலையும் நிறைய முறை நாம் இந்த ராவணாவில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த விஷயத்தை நம்ம குறிப்பிட்டிருப்போம். எல்லா கட்சியிலும் இப்படியான நபர்கள் இருப்பார்கள், எல்லா கட்சிக்குள்ளேயும் சில பேர் இப்படி இருக்கிறப்ப திடீர்னு இப்படி நடந்துறதெல்லாம் நடக்குது அப்படின்னு பேசியிருக்கிறோம் பொதுவாக, இதை நியாயப்படுத்தலை. இப்போ இந்த நபருக்கு சிவராமன் மருத்துவமனையில் இருந்தபோது நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்கள் போய் நிதி உதவி கொடுத்துருக்கிறார்கள் அப்படின்னு பெரிய அளவில் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. naam tamilar எவ்வளோ கீழ்த்தரமாக போயிருக்கு பார்த்தீங்களா? பாலியல் குற்றச்சாட்டில் வந்து மருத்துவமனையில் அதுவும் அடிபட்டு இப்படி இருக்கிற ஒருத்தனுக்கு, மருத்துவமனையில் இருக்கிற ஒருத்தனுக்கு வந்து நிதி உதவி கொடுத்துருக்குறாங்கன்னு இந்த படத்தெல்லாம் போடுறாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ வலைத்தளங்களில் யாராரோ எழுதுறாங்க, எழுதிட்டு போட்டும், பொறுப்புள்ளவர்கள் வந்து இப்படி செய்யலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஊடகத்துறையில் இருக்கிற நண்பர்களே சில பேர் நான் பார்த்துருக்கிறேன், எழுதுறாங்க. இதில் என்ன விஷயம்னாக்கா, உங்களுக்கு வந்து இந்த சம்பவம் நடந்தது ஆகஸ்டில், இப்போ தொடக்க வாரத்துலேருந்து ஓடிக்கிட்டு இருக்குது. அப்புறம் இப்போ சமீபத்தில் கைது பண்ணாங்க. இந்த 3-4 நாளில் மருத்துவமனையில் இருக்குது விசாரணை ஒரு பக்கம், மருத்துவமனை சிகிச்சை ஒரு பக்கம், தீவிர சிகிச்சை வேணும்னு மேலே இருக்கக்கூடிய சேலம் பெரிய மருத்துவமனைக்கு கொண்டு போகும்போது அங்கேயும் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி இறந்தார். இதுதான் கதை இப்போ முடிஞ்சிருக்குது. இது வந்தது இப்போ நடந்தது. ஆனால் அந்த படம் வந்ததில்லை, அந்த சிவராமன் மருத்துவமனையில் படுத்துட்டு இருக்கிற அந்த படம், இவங்க போய் காசு கொடுக்குற நிதியை கொடுக்குறாங்க, இந்த மாதிரியான படம். இது எப்போ நடந்ததுன்னா ஜூலை மாதம் 9ஆம் தேதி, கடந்த மாதம் 9ஆம் தேதி.
அப்போவும் வீட்டில் ஏதோ அவனுக்கு பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அப்போவும் இந்த மாதிரி ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு தற்கொலை முயற்சி, மருத்துவமனையில் போய் இருக்கிறாரு, அரசு மருத்துவமனையில். அங்கே சரியாக சிகிச்சை முறை இல்லை, சரி இருக்காதுன்றதுக்காக உடனே தனியார் மருத்துவமனையில் வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த தனியார் மருத்துவமனையும் தகவலை சொல்லியிருக்கு, ஜூலை மாதம் இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தில் வந்து இந்த மாதிரி படுத்துக்கிட்டு இருந்தாருன்னு அது ஒரு தொலைக்காட்சியில் செய்தியாக வந்திருக்குது. அப்போ அந்த தனியார் மருத்துவமனையில் படுத்திருக்கும் போது கடந்த மாதம் ஜூன் மாதம் இந்த சம்பவம்லாம் நடந்தது வெளியே வர்றதுக்கு முன்னாடி அவன் ஒரு நிர்வாகியாக இருக்கிற அந்த அடிப்படையில் அவனுக்கு போய் உதவி செய்திருக்கிறாங்க. எல்லாருக்குமே இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பலருக்கும் போய் அவங்களால முடிஞ்ச அந்தந்த பகுதி பொறுப்பாளர்கள் அதை போய் இந்த மாதிரி முன்னே நின்று உதவி செய்கிறது வழக்கம். அந்த அடிப்படையில் ஜூலை மாதம் 9ஆம் தேதி இந்த உதவியை செய்திருக்கிறாங்க. அந்த படத்தை கொண்டு வந்து இப்போ அவன் மருத்துவமனையில் இருந்தப்போ போய் நிதி உதவி பண்ணியிருக்காங்க, இந்த பாலியல் குற்றச்சாட்டு வந்த பிறகும் கூட அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு எடுத்துக்கிறது, ஏன் இவ்வளோ வக்கரம் இப்போ இருக்குதுன்னா நேரடியாக அந்த விஷயத்தில் சந்தேகம் இருக்கிறது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன் பள்ளி நிர்வாகம் தாமதப்படுத்திச்சு, ஏன் அதை மூடி மறைக்க பார்த்தது அப்படின்னு இந்நேரம் போராட்டம் பண்ணியிருக்கணும் இல்லை இந்த பொறுப்புள்ளவர்கள். காவல்துறை வந்து புகார் கிடைச்சது எப்பொழுது, எப்போ வந்து வேகமாக எடுக்க ஆரம்பிச்சது, இல்லை துரிதமாக உடனடியாக கைது செய்யவிட்டதா, இல்லை அதுக்கு உள்ள மர்மம் என்ன அப்படின்ற பல கேள்விகளும் எல்லோரும் கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன்னா குறிப்பிட்ட சில கட்சிகள் மேலே இந்த மாதிரியான தொடர்ச்சியாக அவதூறுகளை வந்து சொல்கிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கிறது. அவர் அந்த naam tamilar கட்சி நிர்வாகி தான் இப்படியான அயோக்கியத்தனத்தை செஞ்சிருக்கிறாங்கிறத யாருமே மறுக்கலை. தெரிந்தவுடன் அவன் கட்சியிலேருந்து பொறுப்புலேருந்து சுத்தமாக விலக்கியாச்சு. அதுக்கு பிறகு எப்படி நிதி உதவி கொண்டு போய் கொடுக்க முடியும்? யாராவது இதை செய்வாங்களா? இதில் என்னென்னா கடந்த மாதம் நடந்ததை வந்து இந்த மாதம்னு எடுத்து போட்டது மட்டும் இல்லை, இவர்களெல்லாம் இப்படி அவர்களெல்லாம் அப்படின்னா இது என்ன, எந்த அர்த்தத்தில் இருக்கிறது? இது ஒரு பக்கம் விவாதமாக இருக்குது. இதை விளக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இதில் என்ன முக்கியமான விஷயம்னாக்கா நிறைய சந்தேகத்துக்கிடமான விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்கிறது. இந்த பள்ளி நிர்வாகம் ஏன் இந்த வழக்கை தாமதம் செய்தது? அவர்கள் கவனத்துக்கு வந்த பிறகு உடனடியாக காவல்துறையில் விசாரணை என்ற பேரில் அவனை வர வச்சு உடனே ஒப்படைச்சிருக்கலாம். அன்றைக்கே இந்த பிரச்சனை இவ்வளோ பெருசாக வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அப்போ என்ன நடக்குது, என்ன தொடர்பு? இப்போ எதுவுமே இல்லை. ஏன்னா சிவராமன் உயிரோடு இல்லை, இதுதான் விஷயம். இப்போ ஒருவேளை அப்பாவுக்கு விஷயம்னா தெரிஞ்சிருக்கலாமோ, அதனால் அவரும் அதில் இப்போ மர்மமான முறையில் மரணன்றாங்க. சிசிடிவி அந்த காட்சியை பார்க்கும்போது வருகிறார், வந்தோடனே ரோட்டில் விழுறாரு, அப்படியே கீழே சுருண்டு விழுறாரு, இறந்துட்டார். தலையில் பலத்த காயமாக என்னன்றது அது இனிமே தான். அது ஆக அது வந்து ஒரு யதார்த்த மரணமாக கூட இருக்கலாம், நம்ம இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவர்ன்ற முறையில் Annamalai இதில் சந்தேகத்தை கிளப்புறாரு, இன்னும் மற்றவங்களும் பேச தொடங்கி இருக்கிறாங்க. இதற்கு மத்தியில் naam tamilar கட்சி திரும்பவும் அவனுக்கு நிதி உதவி செய்கிறது அப்படின்னு சொல்லி பேசுகிற விஷயந்தான் இப்போ பெருசாக போயிட்டு இருக்குது. அதனுடைய உண்மைத்தன்மை இப்படியாகப்பட்டது தான் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவு. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நிறைய இப்படியான சமூக விரோத செயல்கள் அதிகம் நடந்து கொண்டிருப்பதற்கு இந்த போதை கலாச்சாரம், இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் பல இடங்களில் 100க்கு 95% எந்த குற்றச்செயலை எடுத்துக்கொண்டாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லப்படுற விஷயம் வந்து உடனே இந்த போதை பின்னணியில் தான். இப்போ இந்த ஊடகவியலாளர் வந்து இப்படிலாம் ஐயோ இந்த நிர்வாகி இப்படி செய்துட்டான்னு இன்னொருத்தர் அரசியல் கட்சியினுடைய ரெண்டாம் கட்ட தலைவர் வந்து கருக்கலைப்பு பிரிவு கட்சி அப்படின்னு போட்டு எழுதுறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு தஞ்சாவூர் பகுதியில் நாகை அந்த சுற்றுவட்ட அந்த பகுதியில் தான் வந்து ஒரு பெண் திமுகவினுடைய இளைஞரணி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ரெண்டு நிர்வாகி உள்பட சில பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் இது இந்த போதை மருந்து கலாச்சாரம் இதை வச்சுட்டு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அதுக்கு பேசியிருக்கணுமா இல்லையா? நீங்கள் இதை பேசுவதால் நான் அதை கொண்டுட்டு வரல. இவ்வளவு பொங்கக்கூடிய நீங்கள் அதுக்கும் பொங்கி இருக்கணும் இல்லை, பெரிய போராட்டம் நடத்தியிருக்கணும் இல்லை. இப்போ நேற்று வந்து அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட அந்த நபர்கள் பெயிலில் விட்டுறக்கூடாதுன்னு அவங்க குடும்பத்தை சேர்ந்த பாதிக்கப்பட்ட பெண் தரப்புலேருந்து தீக்குளிக்கிற போராட்டம் அளவுக்கு நடத்தியிருக்கிறாங்க. தீக்குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க, காவல்துறை தடுத்துட்டு இருக்குது. ஏன்னா அவனுக்கு பெயில் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இப்படியானவனுக்கு கட்சி பின்னணியில் இருக்கிறவனுக்கு உடனடியாக பெயில் கிடைச்சா என்ன நடக்கும், சாட்சிகளை வந்து கலைப்பான் அப்படின்றதுக்காக நேற்று அந்த சம்பவம் நடந்திருக்கு. இப்போ அதுக்கும் நம்ம பங்கு இருக்கணும் இல்லை, தமிழ்நாட்டில் போராட்டம் நடத்தியிருக்கணும் இல்லை. எங்கேயோ கொல்கத்தாவில் நடந்தால் போகிறோம், அதை விட மோசமாக தமிழ்நாட்டில் நடந்திருக்குது. என்ன போராட்டத்தை நம்ம எடுத்தோம், எதுக்காக நம்ம பொங்கி இருக்கிறோம், இப்படி பல கேள்விகள் இருக்குது. பொதுவாக அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தான் இந்த மாதிரியான அவசர கூட்டங்கள்லாம் நடத்துது, அக்கறையோடு செயல்படுகிறது. அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சுயநலமாக போக்கு இருக்குமா, பள்ளி நிர்வாகத்துக்கு ஒரு போக்கு, அதற்கேற்ப அந்த பகுதி காவல்துறை ஏதாவது விட்டு கொடுத்து போகணும்னு எதனா ஒரு கட்டாயம் இருக்கிறதா, இப்படி பல காரணங்கள் தவறுக்கு காரணமாகிறது. எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒருத்தர் பதில் சொல்ல வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு வருகிறது. அந்த மாதிரி சம்பவத்தில் தான் இந்த இப்போ திமுக Udhayanithi யினுடைய அணியில் இருக்கக்கூடிய அந்த டீம் செய்த வேலைக்கு வந்து இப்போ இந்த மாதிரியான கேள்விகள் வந்து வருது. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய இந்த விஷயம். யார் செய்திருந்தாலும் எல்லாமும் ஒரு சம்பவம், பொதுவான ஒரு விடயம், பொதுவில் வச்சு எல்லாருக்கும் ஒரே கடும் நடவடிக்கையாகத்தான் இருக்க வேண்டும், பாராபட்சம் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்ம சொல்ல வரோம். அது தவிர வந்து விசாரிக்காமல் கொள்ளாமல் ஜூலை மாதம் நடந்த சம்பவத்தை வந்து ஆகஸ்டில் கொண்டு வந்து இதற்காகத்தான் இவர்கள் இப்படி செய்தார்கள் உதவி, இந்த naam tamilar கட்சி ஒரு பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கி மருத்துவமனையில் இருக்கிற ஒருத்தனுக்கு போய் நிதியுதவி கொடுத்துட்டு இருப்பாங்களா என்ற கேள்வி இருக்கிறது. அப்போ இதெல்லாம் வந்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஒரு நடுநிலையாக பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த நடுநிலையாக பேச வேணாம். யார் பக்கம் நீதி இருக்கிறதோ அவங்க பக்கம் பேசினா போதும். இந்த பக்கத்தில் சிவராமன் பக்கம் நீதி இல்லை, அதனால் அதை யாரும் பேசலை. தண்டிக்கப்பட வேண்டியவனா? ஆமாம், தண்டிக்கப்பட வேண்டியவன் தான், சமூக குற்றவாளி தான். அது யாரும் பெருசாக வந்து எடுத்துக்கல, அது வேற விஷயம். அதற்காக ஒரு வதந்தி கிளப்புறது இருக்குல்ல, அது சரியானது அல்ல என்பது தான் இந்த பதிவு. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.